அமைச்சர் கே என் நேரு சகோதரர் மீதான சிபிஐ வழக்கு ரத்து செய்யப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிடமிருந்து பெற்ற முப்பது கோடி ரூபாய் கடனை சகோதர நிறுவனங்களுக்கு திருப்பிவிட்டதால் இருபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் இயக்குநராக இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில ரவிச்சந்திரன் உள்ளிட்டோருக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் அடிப்படையில அமைச்சர் நேருவின் நேரு மற்றும் அவருக்கு சொந்தமானவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறையினர் சோதனையும் நடத்தினார்கள். இந்த நிலையில இந்த வழக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ரவிச்சந்திரன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி இந்த வழக்குல வந்து மோசடி எதுவும் நடைபெறவில்லை என்றும் அரசு அதிகாரிகள் யாரும் சம்பந்தப்படவில்லை என்றும் கூறி அமைச்சர் நேருவின் சகோதரருக்கு எதிரான அந்த வழக்கை நிபந்தனையுடன் ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இதன்படி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கும் தமிழ்நாடு சமரச தீர்வு மையத்திற்கும் தலா பதினைந்து லட்சம் ரூபாயை வீதம் முப்பது லட்சம் ரூபாயை வந்து செலுத்த வேண்டும் என்று நீதிபதி இந்த நிபந்தனை விதித்து உத்தரவிட்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.